வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் முறை. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் இம்மாதமும் அதிகரிக்காதாம். ஜோ ரூட் படைத்த புதிய சாதனை. இருபத்தி இரண்டு பேருடன் பயணித்த வானூர்தி மாயம். இனி விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்ற நாளாந்த வேதனத்தின் அடிப்படையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துக்கான வேதனம் வழங்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளன தரப்பினர் இதனை தெரிவித்தார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரித்து கடந்த ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி மீண்டும் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. இதன்படி நாளாந்த அடிப்படை வேதனமாக ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய், உற்பத்தி அடிப்படையிலான ஊக்குவிப்பு கொடுப்பனவாக முன்னூற்றி ஐம்பது ரூபாவாகவும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு ஏதேனும் ஆட்சேபனைகள் காணப்படுமாயின் அதனை சமர்ப்பிப்பதற்கு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரித்து ஏலவே வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலுக்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருந்தது. இதனை அடுத்து குறித்த வர்த்தமானி அறிவித்தல் மீளப்பெறுவதுடன் வேதன நிர்ணய சபையின் கடந்த ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி எட்டப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய இந்த புதிய வர்த்தமானி வெளியிடப்பட்டது. எனினும் குறித்த வேதனத்தின் அடிப்படையில் இந்த மாதத்திற்கான வேதனத்தை வழங்குவதற்கான ஒழுங்குமுறைகள் பூர்த்தி செய்யப்படவில்லை எனவும் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என்ற உற்பத்தி ஊக்குவிப்பு கொடுப்பனவு தொடர்பில் இதுவரை இணக்கம் எட்டப்படவில்லை எனவும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளன தரப்பினர் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் நாளாந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வேதனத்தை வழங்குவதற்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணங்கியிருப்பதாகவும் வேதன நிர்ணய சபையில் நடந்த அதற்கான வாக்கெடுப்பில் நிறுவனங்கள் பிரதிநிதிகள் முதல் முறையாக அந்த யோசனைக்கு ஆதரவாக வாக்களித்ததாகவும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான், ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் உள்ளிட்ட பலர் கூறியிருந்தனர். எனினும் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என்ற அடிப்படை வேதனத்திற்கு மாத்திரம் தாங்கள் இணங்கியிருப்பதாகவும் மேலதிக கொழுந்துக்களுக்கான விலையே தவிர வேறெந்த கொடுப்பனவுகளுக்கும் தாங்கள் இணங்கவில்லை எனவும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் தரப்பில் முன்னதாக தெரிவிக்கப்பட்டது. எனவே இந்த மாதத்திற்கான வேதனம் நாளாந்தம் ஆயிரம் ரூபாய் என்ற பழைய தொகையினை அடிப்படையிலே கணக்கிடப்பட்டு வழங்கப்பட உள்ளது. இந்த நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் குறித்து கலந்துரையாடுவதற்காக நாளை மறுதினம் வேதன நிர்ணய சபை மீண்டும் கூட உள்ளதாக பெருந்தோட்ட நிறுவன சம்மேளன தரப்பினர் தெரிவித்தனர்.
ஜனாதிபதி தேர்தலில் வாக்குகள் நிராகரிக்கப்படும் சந்தர்ப்பங்களை தேர்தல் ஆணைக்குழு வாக்காளர்களின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளது. தேர்தலில் மூன்று மேற்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிடுவதனால் ஒரு வேட்பாளர்களுக்கு வாக்கையும் வேறு இரண்டு வேட்பாளர்களுக்கு இரண்டாவது மூன்றாவது விருப்ப தேர்வையும் வாக்குச்சீட்டில் அடையாளமிட முடியும். அவசியமெனின் வாக்கை மாத்திரம் அடையாளமிடுவதற்கான வாய்ப்பும் உள்ளதென ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்குச்சீட்டில் தனக்கு விருப்பமான வேட்பாளரின் பெயர் மற்றும் சின்னத்துக்கு எதிரில் அதற்கென ஒதுக்கப்பட்டுள்ள பகுதியில் ஒன்று என்ற இலக்கத்தை குறித்து வாக்கை அளிக்கவும் முடியும். அதன் பின்னர் இரண்டு மூன்று என்ற இலக்கங்கள் குறிப்பிடுவதன் மூலம் தனது இரண்டாவது மூன்றாவது விருப்ப தெரிவுகளை அடையாளப்படுத்தலாம். வாக்குச்சீட்டொன்றில் வாக்காளர்கள் தனது இரண்டாவது அல்லது மூன்றாவது விருப்ப தெரிவுகளை அடையாளமிடாவிட்டாலும் ஒரு வேட்பாளர்களுக்கு மாத்திரம் அடையாளமிட்டிருந்தாலும் அது செல்லுபடியான வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். இவற்றை தவிர வாக்குச்சீட்டின் மீது இடப்பட்ட ஏதேனும் அடையாளம் ஒன்றினால் தெளிவாக தெரியும் இடத்து, அதாவது எக்ஸ் என மாத்திரம் அடையாளமிடப்படுமாயின் அது வாக்காளர்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்காகவும் கருதப்படும். எந்தவொரு வேட்பாளருக்கும் வாக்கு அடையாளமிடப்படாவிட்டாலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களாக வாக்கு அடையாளமிடப்பட்டுள்ள போதிலும் வாக்குகள் நிராகரிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு வேட்பாளருக்கு ஒன்று மற்றும் மற்றொருவருக்கு எக்ஸ் அடையாளமிடப்படுமாயின் அதுவும் நிராகரிக்கப்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது விருப்ப தெரிவு அல்லது மூன்றாவது விருப்ப தெரிவு மாத்திரம் அடையாளமிடப்பட்டுள்ள சந்தர்ப்பங்களிலும் வாக்குகள் நிராகரிக்கப்படும். வாக்காளரை அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய ஏதேனும் ஒரு எழு எழுதப்பட்டிருப்பின் அல்லது வரையறுக்கப்பட்டுள்ள சந்தர்ப்பங்களிலும் ஒன்று தவிர வேறு அடையாளத்துடன் இரண்டு மூன்று விருப்ப தெரிவுகள் அடையாளமிடப்பட்டுள்ள சந்தர்ப்பங்களிலும் வாக்குகள் நிராகரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒன்று இரண்டு மூன்றை விட வாக்கு மற்றும் விருப்ப தெரிவுகள் அடையாளமிடப்பட்டால் வாக்கெண்ணப்படும் போது அவை நிராகரிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு மேலும் கூறியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். வாக்கட்செட் எரிமலை பகுதியிலிருந்து நிக்கோலாவ்காவை நோக்கி பயணித்த ரஷ்யாவின் எம்ஐ எட்டு டி ரக வானூர்தி ஒன்று காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மூன்று பணியாளர்கள் உட்பட இருபத்தி இரண்டு பேருடன் பயணித்த குறித்த வானூர்தி கிழக்கு கம்சட்கா தீபகற்பத்தில் காணாமல் போனதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் காணாமல் போன வானூர்தியை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னதாக கடந்த ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி பதினாறு பேருடன் பயணித்த வானூர்தியொன்று கிழக்கு கம்சட்காவில் விபத்துக்குள்ளாகி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். டெஸ்ட் போட்டிகளில் அதிக சதங்களை பெற்ற இங்கிலாந்து வீரர் என்ற சாதனையை ஜோ ரூட் படைத்துள்ளார். இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸில் சதம் கடந்ததன் ஊடாக அவர் இந்த சாதனையை தன்வசப்படுத்தியுள்ளார். முன்னதாக குறித்த சாதனை இங்கிலாந்து அணியின் முன்னாள் வீரரான அலெக்ஸ்டயர் குக் வசம் இருந்தது. அலெக்ஸ்டயர் குக் இங்கிலாந்து அணிக்கான டெஸ்ட் போட்டியில் முப்பத்தி மூன்று சதங்களை குவித்துள்ளார். இதனை முறியடித்து முப்பத்தி நாலு சதங்களுடன் ஜோ ரூட் தற்போது முதலிடத்தில் உள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.